அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுடைய பதிவு உங்களுக்கு வருதா அப்படின்னு பாருங்கள். வந்தால் ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய நண்பர்களுக்கு வருவதில்லை அப்படின்னு சொன்னாங்க. இந்த video பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். பொதுவாக வீடு வந்து ஒரு ஆற்றல் நிலையாக இருக்க வேண்டும், அதில் நிறைய ஆற்றல் குடிக்கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்ட்டு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அப்படி அங்கே இருக்கணும் அப்படின்னா நிறைய பொருட்கள் வந்துட்டு சொல்லுவாங்க, அதை வாங்கி வைங்க இதை வாங்கி வைங்க அப்படின்ட்டு ஒரு பெரிய பட்டியலே போடுவாங்க. அத்தனையும் வாங்கி வைக்கணுமா அப்படின்னா அவ்வளவெல்லாம் தேவையில்லை. ரொம்ப எளிமையான ஒரு பொருள், நம்ம காலகாலமாக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய பொருளை மட்டும் மறக்காமல் பயன்படுத்துங்க. அதுதான் இயற்கையான சாம்பிராணி அப்படின்னு சொல்லக்கூடியது. மரங்களில் பிசின் மாதிரி கிடைக்கக்கூடியது. அதை வந்து தட்டி நம்ம பொடியாக்கி நெருப்பில் போடும்போது அதிலிருந்து வருகின்ற அந்த வாசம் இருக்கு இல்லையா, அந்த மனம், அது வீடு முழுக்க பரவும் போது வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் அந்த நேர்மறை அதிர்வுகளை அது உண்டு பண்ணும். காற்றில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுண்கிருமிகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த புகைக்கு வந்துட்டு அழிந்து விடும் அப்படின்ட்டும் குறிப்பிடுவாங்க. அப்போ நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னா வாரத்தில் இரண்டு நாள் மட்டுமாவது, அதாவது பொதுவாக சொல்லி வச்சுருப்போம், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில வந்துட்டு மாலை நேரத்தில் வீட்டில் சாம்பிராணி புகை போடுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் குறைந்தது அந்த ரெண்டு நாளாவது வந்து வீட்டில் சாம்பிராணி புகை போடுவது ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. இதில் நம்ம குறிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. சாம்பிராணி புகையே போட்டாலும் ரொம்ப கபகபான்னு புகை வர மாதிரி போடக்கூடாது. ரொம்ப இதமானதாக இருக்கணும். அப்படியே ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி அது வீடு முழுவதும் பரவும் வகையில் அந்த சாம்பிராணி புகையை எடுத்துகிட்டு போய் எல்லா இடத்துலையும் நம்ம காமிக்கிறோம் அப்படிங்கும்போது அது போதுமானதாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து இந்த மூச்சு பிரச்சனை இருக்குது, மூச்சுக்குழலில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு அதிகமான அந்த புகை ஒத்துக்காது அப்படிங்கும்போது அதை நம்ம கவனமாக இருக்கணும். இன்றைக்கி கடைகளில் வாங்கக்கூடிய பால் சாம்பிராணி போல் சாம்பிராணிகள் கூட சில வேதிப்பொருட்கள் அதில் கலந்திருப்பதன் காரணமாக அது நிறைய பேர்த்துக்கு அலர்ஜி ஏற்படுத்திடுது. ஆனால் இயற்கையாக நம்ம சொல்கிறோம் இல்லையா, மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சாம்பிராணி அப்படின்னு சொல்கிறது, அது உடலுக்கும் மனதுக்கும் வந்துட்டு ரொம்ப பெரிய ஆற்றலை கொடுக்கக்கூடியது அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அளவாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அது அவ்வளோ எளிதில் கிடச்சிருமா அப்படின்னா, இப்போ மலைப்பாங்கான பிரதேசங்களுக்கு யாராச்சும் போகிறாங்க, சதுரகிரி போகிறாங்க, வெள்ளியங்கிரி போகிறாங்க, அல்லது இப்போ நம்ம திருவண்ணாமலை போகிறோம் அப்படின்னா கூட அங்கே அந்த பிசுன்லாம் அப்படியே உடச்சி வச்சுருப்பாங்க. நம்ம கேட்டோம் அப்படின்னா தட்டி கூட தூளாக்கி தருவாங்க. அந்த மாதிரி இருக்கிற சாம்பிராணிகளை வாங்கிட்டு நம்ம பயன்படுத்தும் போது உடலுக்கும் எந்த கேடும் வராது. அதே போல் வீடுமே ஆற்றல் நிலையாக மாறும் அப்படின்னா அதில் கொஞ்சம் கூட மாற்று கருத்து இல்லை.
இன்னும் சொல்லப்போனால் இதில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணுன்னா, இப்போ சில பேர் வந்து மருதாணி விதை போடுவாங்க. சாம்பிராணியோடு கலந்து வந்து மருதாணி விதை போடுவாங்க. அது லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படும். இந்த கண் திருஷ்டியெல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த வெண்கடுகு நாய்க்கடுகு இருக்குது இல்லைங்களா, அதில் பார்த்திங்கன்னா அந்த வெண்கடுகை வந்துட்டு அந்த புகையில வந்துட்டு அதிகமாக போடுவாங்க. அது கண் திருஷ்டி அல்லது நிறைய பொறாமை போட்டி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த தன்மைகளை போக்கக்கூடிய, அது வீட்டிலேருந்து கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. குங்குளியம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிராணி வகை தான். அது போடும்போதும் வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னு குறிப்பிடப்படும். தேவதருப்பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். இது எல்லாமே ஆன்மீக ரீதியில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இதையெல்லாம் நம் முறையாக வந்துட்டு நல்ல தட்டி அல்லது உடைத்து நல்ல மாவு மாதிரி ஆக்கிட்டு சாம்பிராணியோட கலந்து அதை நம்ம வீட்டில் போடுறோம் அப்படிங்கும் போது அது மூலிகை சாம்பிராணியாக மாறும். அது லக்ஷ்மி கடாட்சத்தோடு வீட்டுக்கு ஒரு ஐஸ்வர்யத்தையும் உண்டாக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது அப்படின்னா அதில் எல்லளவும் நீங்கள் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. இதை நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். கெமிக்கல் சாம்பிராணி இல்லாமல் இயற்கையாக கிடைக்கக்கூடிய சாம்பிராணிக்கு வந்துட்டு முன்னுரிமை கொடுப்பதும், அதே போல் இந்த மாதிரி மூலிகை சாம்பிராணிகளை நாமே தயார் செய்து ப பயன்படுத்துவோம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களோட ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். அதே சமயத்தில் ஒரு இதமான ஸ்பரிசத்தை அந்த ஒரு சூழ்நிலையை வந்துட்டு வீட்டில் அது உண்டாக்கி தரும் அப்படின்னா அது மாற்றுக்கருத்தில்லை நண்பர்களே. இது குறித்த கமெண்ட்டை கீழே பதிவில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.